தோழர் சக்திவேல் உயிரிழப்புக்கு காரணமான உயிரிழப்புக்கு காரணமான டாஸ்மாக் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நியாயம் வேண்டும், நீதி வேண்டும். நியாயம் வேண்டும், நீதி வேண்டும். டாஸ்மாக் தொழிலாளருக்கு நியாயம் வேண்டும், நீதி வேண்டும். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தோழர் சக்திவேல் உயிரிழப்புக்கு காரணமான மாவட்ட நிர்வாகத்தை, டாஸ்மாக் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வேண்டும், வேண்டும், வேண்டுமே. நியாயம் வேண்டும், நீதி வேண்டும். தோழர் சக்திவேல் குடும்பத்திற்கு குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு வேண்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். அனைத்து தொழிற்சங்க ஒற்றுமை வெல்லட்டும்.
ரெடியா? ரெடியா? ரெடி. விழுப்புரம் மாவட்டத்திலே கடந்த கடும் மழை காரணமாக அங்கு நேரடியாக அங்கே கடைக்கு சென்று, டாஸ்மாக் கடைக்கு சென்று புகைப்படம் எடுக்க வேண்டும் என மாவட்ட மேலாளருடைய உத்தரவின் பேரிலே கடும் மழையை பொருட்படுத்தாமல் உயிரை பணயம் வைத்து பணி செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக சென்றதினால் இன்றைக்கு சக்திவேல் அவர்கள், விற்பனையாளர் அவர்கள் உயிரிழப்புக்கு ஆளாகி இருக்கிறார். அவர் உயிரிழப்பு என்பது டாஸ்மாக் நிர்வாகத்தினுடைய கவனக்குறைவு சம்பந்தப்பட்டது. மாவட்ட மேலாளர் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் தள்ளப்பட வேண்டும். அவருடைய குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு என்பது வழங்க வேண்டும். வாரிசு வேலை என்பதை வழங்க வேண்டும். கடும் புயல், கடும் மழை, கடும் புயல் என்பது அடித்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் துறைக்கு, டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை என்பதை அளிக்கவில்லை. அப்படி என்றால் அவருடைய உயிர் என்பது முக்கியமல்ல, டாஸ்மாகினுடைய ஊழியர்கள் அதனுடைய அவருடைய உயிர் என்பது முக்கியமல்ல, லாபம் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரம் தமிழ்நாட்டிலே பெண் காவலர் ஒருவர் பணியிலிருந்து செல்லும் போது இறந்திருக்கிறார். அவருக்கு தமிழ்நாடு முதல்வர்கள், மாண்பு முதல்வர்கள் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு அளித்திருக்கிறார். அவர் சமூகத்துக்காக பணி செய்கிறார் என்று சொன்னால் இந்த கஜானாவை, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய நிதி நிலைமையை தாங்கி பிடிக்கக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்கள் எந்த விதத்திலே குறைவானவர்கள். அவருக்கு அழியுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் டாஸ்மாக் விற்பனையாளர் சக்திவேலுக்கு நியாயம் வேண்டும். அவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வேண்டும். எங்களுடைய கடும் போராட்டங்கள் தொடரும், நீதி கிடைக்கும் வரை தொடரும். உயிர் என்பது அனைவருக்கும் ஒரே மாதிரி.
கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் பத்து லட்சம் அறிவிக்கக்கூடிய அரசு ஏழை மக்களுக்கு அறிவிக்கட்டும், அது ஒரு விஷயமாக இருக்கட்டும், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் பணி செய்வதற்காக கடும் மழையை பொருட்படுத்தாமல் அங்கே சென்று உயிரிழந்திருக்கக்கூடியவர்களை பற்றி அங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிர்வாக அதிகாரிகள் அவருடைய இறப்புக்கு கூட செல்லவில்லை, அவர்களுக்கு அஞ்சலி கூட செலுத்தவில்லை. அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி பேப்பரிலே செய்தியிலே ஒரு செய்தி கூட அஞ்சலி செலுத்தி கூட அளவுக்காது இந்த நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அனைத்து தொழிற்சங்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து போராடுவோம், கண்டன ஆர்ப்பாட்டத்தோடு நிறுத்தி கொள்ள மாட்டோம். டாஸ்மாக் நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தவிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகள் செவி சாய்க்காவிடில் தொடர் போராட்டங்கள் நடத்துவோம் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு ஃபுல்லா
தமிழ்நாடு முழுக்க நடக்கும் சார்.
மைக்கை டவுன் பண்ணுங்க.
தமிழ்நாடு முழுக்க கொந்தளிச்சிருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க நடத்துவோம்.
தமிழ்நாடு நடந்துகிட்டு இருக்கு.
விஜயகாந்த் மைக்கை டவுன் பண்ணுங்க.